Hello everyone, welcome to Daddy and Daughter YouTube channel. So நம்ம இன்னைக்கு வரலட்சுமி நோம்போட முதல் நாள், அதாவது Thursday evening நம்மளோட அம்மன் அழைப்பை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம Daddy and Daughter YouTube சேனலோட 5வது வருஷ வரலட்சுமி நோன்பு இது. நம்ம வந்து ஒரு கடந்த ஒரு 4 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், புதுசாக எடுத்து தான். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து வரலட்சுமி அம்மனோட Thursday evening வந்து அழைப்பை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம், அம்மன் அழைப்பை. இப்போ வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மம்மி வந்து சாமிக்கு வந்து தாலி நம்ம வந்து ஐம்பொன் தாலி வாங்கி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வருஷம்லாம் நம்ம வந்து மஞ்சள் கிழங்குல தான் வந்து அம்மனுக்கு வந்து தாலி கயிறில் நம்ம கட்டணும். பட் அடுத்தடுத்து நம்மளோட வளர்ச்சியை பொறுத்து அந்த அம்மாவுக்கு நம்ம செய்யணும். நமக்கு கொடுக்குற அம்மாவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு அழகுபடுத்தி பார்த்து அவங்கள கோடிச்சு நம்மளோட குடும்ப நன்மைக்காக வந்து ஒரு கொண்டாடுற விழா தான் வரலட்சுமி நோன்பு. ப்ளஸ் கன்னி பெண்கள் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணுன்றதுக்காகவும், சுமங்கலி பெண்கள் தன்னோட கணவன் நல்லா இருக்கணும், தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் பண்ணுற ஒரு நோன்பு இது. நாங்கள் வந்து நோன்பு கிடையாது, நாங்கள் வரலட்சுமி பூஜை தான் பண்ணுவோம் நாங்கள். இப்போ வந்து எங்களோட மேல் வீட்டு அக்கா இந்திரா அக்காவும் நானும் தான் வந்து அம்மனை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர போகிறோம்.
ஓம் மகாலட்சுமியே வாரும் அம்மா, மகாலட்சுமியை பாருங்க. மகாலட்சுமியை வருக வருக, மகாலட்சுமியை வருக, மகாலட்சுமியை வருக.
ஸோ அம்மா வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. மகாலட்சுமிக்கு வந்து ஆரத்தி எடுத்து காமாட்சி விளக்கு ஏற்றி வந்து அந்த அம்மா வந்து நம்ம உள்ளே கூப்பிட்டுட்டு வர போகிறோம். பாருங்கள்.
ஓம் மகாலட்சுமியே வருக வருக, வாங்கம்மா மகாலட்சுமியை வாருங்க. ஓ மகாலட்சுமி வருக வருக.
வரலட்சுமி தாயே வாங்கம்மா, வரலட்சுமி தாயே, வரலட்சுமி தாயே, வரலட்சுமி தாயே வாங்க, வரலட்சுமி தாயே வாங்கம்மா, வரலட்சுமி தாயே வாங்கம்மா, வரலட்சுமி தாயே வாங்கம்மா, வாங்கம்மா.
ஓ மகாலட்சுமியே தாயே வாருமம்மா, மகாலட்சுமி தாயே வாருமம்மா, மகாலட்சுமி தாயே வாருமம்மா, மகாலட்சுமி தாயே வாருமம்மா, ஓ மகாலட்சுமி தாயே வாருமம்மா. ஓ மகாலட்சுமி,
இப்போ வந்து நம்ம மகாலட்சுமி அம்மாவை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சின்னு வந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம தீபதூபம் காட்டி நம்ம அவங்களுக்கு நம்ம ஆராதனை பண்ணணும். ஊதுவத்தி ஏற்றிட்டுருக்காங்க அம்மா. ஊதுவத்தி காட்டிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தீபாராதனை காட்டிட்டு நம்ம வீட்டுக்கு அந்த அம்மா வந்ததுக்கு வந்து நன்றி சொல்லணும்.
ஓ மகாலட்சுமியை நமக.
அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்கள நல்லபடியாக வந்து அவங்கள புகழ்ந்து பாடல் பாடுறதும் இல்லை போற்றுதல் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு தீபாராதனை காட்டிட்டு அதோட நம்ம இந்த தேர்ஸ்டே பூஜை அம்மன் அழைப்பு அதை வந்து நம்ம நல்லபடியாக நிறைவு செஞ்சுக்குவோம்.
அடி அடி மணி அடி, அவ்வளோதான் அடிச்சுனேரு. போ கட்டினியா? ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை போற்றி போற்றி போற்றி. ஓம் வரலட்சுமியை நமக, ஓம் வரலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை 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 ஓம் நமக, ஓம் மகாலட்சுமியை நமக, ஓம் மகாலட்சுமியை நமக.
ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக.
அம்மா தாயே.
மகாலட்சுமி, வருஷ வருஷம் உங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்க செய்யறோம். இந்த வருஷம் உங்களை இந்த மாதிரி சிறப்பா செய்யறோம். அடுத்த வருஷம் இன்னும் நல்லா செய்யறதுக்கு எங்களுக்கு அந்த சிறப்பான செய்யறதுக்கு கூடிய ஒரு தகுதியும் எல்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா அடுத்த வருஷம் நல்லா செய்வோம் நாங்க. அதனால ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி தான் அது செய்யறோம். அதாவது நாங்க வந்து முதல் முதல்ல கொண்டாடும் போது ஒரு வரலட்சுமி நம்ம இதை கொண்டாடும் போது ஒரு சின்ன வீட்டுல இருந்தோம். அந்த சின்ன வீட்டுல வெறும் படத்தை மட்டும் வச்சு நாங்க கொண்டாடினோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கலசத்தை வச்சோம். ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன வீட்டுல இருந்தோம். அந்த வீட்லயே நாங்க வந்து இடம் அங்க வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. இருந்தாலும் அந்த இக்கட்டான இடத்துல வச்சு நாங்க பண்ணோம். அதுக்கு அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்ன சொம்புல வச்சு பண்ணோம். இன்னைக்கு அம்மா முகத்தை வச்சு, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய குடத்தை வச்சு இது ஜோடிக்கிற அளவுக்கு.
இதை நாங்க 5வது வருஷமாக நாங்க பண்றோம்.
இது எல்லாம் இந்த சிறப்பு எல்லாமே எல்லாம் வந்து என்னுடைய மகள் ஆர்த்திக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவங்களோட உழைப்பு தான். அவங்க தான் இதெல்லாம் ஜோடிச்சு அவங்க எல்லாம் பண்ணி ஒண்ணு ஒண்ணா பார்த்து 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 அவங்க செய்யறவங்க. கிட்டத்தட்ட 3 நாளா அவங்க வந்து இதுக்காக சிரத்தை எடுத்து இதை 3 நாளா வடிவமைச்சுன்னு வராங்க. அந்த அம்மாவை கண் முன்னாடி நமக்கு கொண்டு வந்திருக்கிறோம்னா அது என் மகள் ஆர்த்தி மட்டுமே காரணம். அதுக்கு என்னால நாங்க இதெல்லாம் வாங்கி கொடுப்போம், இதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் சின்ன கடைக்கு வாங்கி போகலாம், இதெல்லாம் தோரணங்கள் கட்டலாம். பட் அந்த அம்மாவை உருவாக்குறது என் மகளுடைய ஆர்த்தியுடைய சிறப்பு தான். அதனால அதாவது உடம்பு சரியில்லை, இன்னும் ஒரு மாசத்துல அவங்களுக்கு இந்த காலு இப்ப ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணணும், உட்காந்தும் செய்ய முடியாது, நின்னும் செய்ய முடியாது. இருந்தாலும் அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு இந்த அம்மாவுக்கு எப்படியாவது நல்லா சிறப்பா செய்யணும், அதை குறைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே புது புடவை வாங்கி எல்லாம் பண்ணி அதை ஜோடிச்சு இதை பாருங்க. அந்த அம்மா இன்னைக்கு தத்ரூபமா இருக்கிறாங்கன்னா அது ஆர்த்தி தான். ஆனா ஆர்த்தி செய்ததுனால அந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம், மகாலட்சுமியுடைய கடாட்சியம் என் மகளுக்கு இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அது மூலமா செய்யணும்னு அவங்களுக்கு ஒரு கொடுப்பனை. அதனால நீங்களும் இந்த மாதிரி சிறப்பா செஞ்சு உங்க வீடுகள்ல நல்லா கொண்டாடுங்க மகாலட்சுமிக்கு. ஏன்னா மகாலட்சுமி அவங்க நினைச்சா தான் நம்மளை வந்து ஏழ்மையிலிருந்து மேல கொண்டு வருமோ, அது மேல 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 கொண்டு வர முடியும். அதனால அவங்கள வணங்கி இதை மாதிரி செஞ்சு சிறப்படையுங்க. ரைட், வணக்கம்.